பெண்கள் பிரச்சனை என்பது தனி கம்பார்ட்மெண்ட்டாக பார்க்கப்படுது. அதே மாதிரி பெண்கள் அமைப்புக்குள்ளேயும் தலித் பெண்கள், இஸ்லாமிய பெண்களுடைய சிக்கல்கள் என்பது ஒரு மையப்பொருளாக வாதிக்கப்படாமலே இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் வந்து கொண்டிருப்பதை நாம் வந்து கண்கூடாக வந்து பார்க்கிறோம். அது மாதிரி தான் தொழிற்சங்கத்தில் அணிதிரண்ட பெண்களுக்கும் பெண்கள் அமைப்பாக அணிதிரண்ட பெண்களுக்கும் இருக்கின்ற இடைவெளி, அந்த இடைவெளியை குறைத்துக் கொள்வதற்கான வேலையை இரு பக்கமும் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏனென்றால் தொழிற்சங்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது உழைக்கும் பெண்களை ஒன்றிணைக்காத ஒரு பெண்கள் அமைப்பு வந்து ஒரு நடுத்தர வர்க்க ஒரு கருத்துக்களை மட்டுமே முன்கொண்டு செல்கிற ஒரு பெண்கள் அமைப்பாக மாறிடும். அதனால இது வந்து இன்றைக்கு வந்து மிகப்பெரிய சவாலாக பெண்கள் அமைப்புக்கு முன்னாக இருக்கிறது. தலித்துகள், இஸ்லாமிய பெண்கள், தொழிற்சங்கத்தினுடைய உழைக்கும் பெண்களுடைய கோரிக்கைகளும் பெண்கள் அமைப்பு வந்து முன்னெடுத்து செல்லணும் அப்படின்னு நான் வந்து விருப்பப்படுறேன். அதே மாதிரி தான் இந்த உள்ளக புகார் கமிட்டி என்பது வந்து முதலாளித்த நிறுவனங்களில் கோருகிறோம். ஆனால் அதே சிக்கலை இடதுசாரி இயக்கங்களில் இருக்கும் பெண்களும் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அதை நீங்கள் என்ன வடிவம் என்ன வேணா பேர் கொடுத்துக்கோங்க, கட்சிகளுக்குள் அமைப்புகளுக்குள்ளும் பெண்கள் தங்கள் மீதாக நிகழ்த்தப்படுகிற பாலியல் வன்முறைக்கு வன்கொடுமைக்கு எதிராக பேசுவதற்காக ஒரு குழு அமைக்கப்பட வேண்டும். அது இன்னைக்கு சின்னதாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது தாமையக்காசால. அது எல்லா இடத்துலையும் அது வந்து வளரணும் அப்படின்னு நான் வந்து ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிறேன். இறுதியாக இதை முடிச்சிடறேன், உண்மையிலே முடிச்சிடுறேன். பெண்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் என்பது மனித இனத்தின் சரிபாதி மனிதர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனையாகும். ஆகவே இது அரசியல் பிரச்சனையும் ஆகும். ஆகவே புறக்கணிக்க முடியாது. மாறாக பெண்ணிலைவாதமானது பாலியல் ஒடுக்குமுறையை முடிவுக்கு கொண்டு வருக போராடுகின்ற போதும் பல்வேறு அடக்குமுறைகள், சுரண்டல்கள், இனவாதம் என்பவற்றுக்கு எதிராகவும் போராடுகின்றது. பெண்ணியம் என்பது பெண்களுக்கான மட்டுமல்ல, மாறாக ஆணாதிக்க இருபால் ஒரு தார மன சமூகம் கட்டமைத்த பால், பால் தன்மை, பாலியல் அனைத்தையும் கேள்விக்கு உட்படுத்துவதாகும். தனிப்பட்ட ஆணிற்கு எதிரானதல்ல. பெண் ஆண் உறவை ஜனநாயகப்படுத்துவதே பெண்ணியம். அனைத்து உயிர்களுக்கும் சம உரிமைகள், சம வாய்ப்புகளை தரக்கூடிய, பாதுகாப்பாக வாழக்கூடிய புதிய சமூகத்தையும் பண்பாட்டையும் உருவாக்க வேண்டும் என்பதே சோசலிச பெண்ணியவாதிகள் அறைகூவல். அந்த அறைகூவலுக்கு இடதுசாரி கட்சிகளும் துணை நிற்பீர்கள் என்று நம்புகிறோம். வாய்ப்பளித்த தமிழ்நாடு கலை இலக்கிய பென்ற குமரி மாவட்டத்திற்கு நன்றி.